வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விரால் வீடியோ தான். அதுவும் பார்த்தீங்கன்னா lark அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்லூர் வந்திருக்கு. அதை தான் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். lark அப்படிங்கிற பிராண்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய மாடல் இருக்குது. அதில் ஒரு சில மாடல் இப்போ நம்ம வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பராக எல்லாமே குட்டி குட்டி.
ஆஹா, என்னண்ணே விராலுக்கு ஏற்ற மாதிரியே வாங்கியிருக்கேன் இந்த தாட்டி.
ஆமாம், இது வந்து நாட்டு விரால் பிடிக்கலாம். நாட்டு விரால் பிடிக்க நல்ல சூப்பரான சைஸு. ரொம்ப சின்ன சின்ன மாதிரி தான் நாட்டு விரால் பிடிக்கலாம். இங்கே பாருங்கள், நீங்கள் நாட்டு விராலும் பிடிக்கணும், அதே டைமில் அவுரியும் பிடிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க, இது நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுரி மீன் மட்டும்தான் பிடிக்க போகிறீங்க, வேறு எதுவுமே பிடிக்க மாட்டீங்க அப்படின்னா இவனை வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்க, சக்கத்தாக இருக்கும், நல்ல டிஸ்டன்ஸ் போகும். நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் வீசலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு 60-70 மீட்டர் வீசலாம்லண்ணா, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தாராளமாக வீசுவாண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரியல் ஃப்ராக் மட்டும் உள்ளே வச்சிடலாம். இது ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த இடத்துல நாட்டு விரால் தான் இருக்குது. நண்பர்களே, lark பிராண்டுலேருந்து ரெண்டு குட்டி ஃப்ராக் எடுத்திருக்கோம். இதை தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம். அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு, எனக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலரு. இந்த பச்சை கலரோட பேர் பார்த்தீங்கன்னா பாபர், பாபர் வெர்ஷன் 2. அண்ணா உன்னோடது யாருன்னது?
எந்த ப்ளூயே என்னமோ
அண்ணனோட பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் குட்டியாக இருக்குது. அதை வச்சு பார்த்தீங்கன்னா விரால் பிடிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி ஃபிஷிங் ரிலேட்டடான வீடியோ பண்ணுறோம். இந்த மாதிரியான தவளை பொம்மைங்களை ரிவ்யூ பண்ணுறதுல நம்ம சேனலில் ரொம்ப வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் கிடையாது மக்களே, நம்ம ராடு ரீலு எல்லாமே வாங்கி ரிவ்யூ பண்ணுறோம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனலை பற்றிய கருத்துக்கள், அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்டாக சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம போய் பார்த்தீங்கன்னா விரால் பிடிக்கிற வேலையை ஆரம்பிச்சலாம். முடியாங்க மக்களே, அவ்வளோதான். நம்ம பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் எடுத்திருக்கோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிங்க் கலர் எடுத்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கு போகலாம். யாருக்கு அதிக மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு மீனையாவது பிடிக்கிறோம். lark frog எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ ரிவ்யூ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
வாய்ப்பு இல்லைண்ணா. ஐயா பார்த்துடலாமா?
அப்படியாங்க,
ஆ, அதுல ஃப்ராகோட பேசுண்ணா.
ஃப்ராக் கட் ஆயிடுச்சா?
ஆமாண்ணா, சைஸ்ண்ணா.
சாரி, அண்ணனோட பிங்க் கலர் ஃப்ராக் தான் இப்போ கட்டாகி போனது. இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்கல, அதுக்குள்ளே பிடிங்கிட்டு போயிடுச்சு. நல்லா சைஸான மீன் அடித்து கட்டாயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனுன்னு அடித்தாலும் 2 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அடித்து உடனே கட்டாகி போயிடுச்சு.
அழைச்சேன் அங்கே வாரு, ஊக்கு செட்டுக்கு நரம் பாரு, அடிச்சு அடி இருக்கே.
ஐயோ மக்களே, முடியல. ஒரு ஃப்ராக் வேறு அறுந்து போயிடுச்சு. இப்போ எங்கள்கிட்ட ஒரு ஃப்ராக் தான் இருக்குது, குட்டி ஃப்ராகு. இங்கே விரால் பிடிக்கணும்னா சின்ன ஃப்ராக் வேணும். நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலாம், அங்கே ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர், காடு மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆற்றை ஒட்டி பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடியுமா இருக்குங்கன்னா மனுஷங்க வந்து அதுக்கு இடமா தடையுமே இல்லை. மக்களே, இப்போ நம்ம வேறு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நம்ம லார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராகை மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பச்சை கலர் வச்சுருக்கோம். அண்ணன் வந்து வேறு போட்டிருக்காரு, போல்டு போட்டிருக்காரு.
போல்டு
இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்கிட்டனா
அடி அண்ணா.
என்ன மீன்?
வியட்நாம்
நாட்டு Vietnam Vietnam.
Vietnam
நண்பர்களே, நம்ம lark ஃப்ராகோட ரெண்டாவது நாள் ரிவ்யூவில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருசாக எதுவும் மீன் கிடைக்கல. இன்றைக்கி ரெண்டாவது நாள் 2 ஃப்ராக் தூக்கிட்டு வந்திருக்கோம். நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா ஆங்குலர் சாய்ஸோட டிஷர்ட்டை போட்டு களை இறங்கிட்டோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசிக்கண்ணா இருக்கார்.
போட்டலாமா?
ஆசிக்கண்ணாவும் நானும் தான் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இன்னைக்கு lark கொல்ல போகிறேன்.
ஆமாம், lark ஆளுக்கு ஒரு ஃப்ராக் வச்சு இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறோம். என்ன விரால் கிடைக்குன்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபகீம் இருக்கார். இந்த lark frog உங்களுக்கு வேணால் ஃப்யூச்சரில் ஃபகீம் ஷாப்பில் கிடைக்கும். Lucky fishing tackles. அடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு இருக்கார். இவ்வளோதான் டீமு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் இருக்கோம். போய் இன்றைக்கி விரால் பிடிச்சி தாறுமாறாக சமைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போக போகிறோம். டைம் ஆகிடுச்சு. கரெக்டாக விரால் பிடிக்கிற டைமு. நம்ம பார்த்தீங்கன்னா பாபர் ஃப்ராக் எடுத்திருக்கோம், லார்க்கோடது. அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு lark எடுத்திருக்காரு.
நம்மளுக்கு வந்து ரியல் ஃப்ராகு, ரியல் ஃப்ராகு. நேற்று ஒரு மீன் அடித்து கட் ஆகிட்டு போயிருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஃப்ராக் ரியல் ஃப்ராக் எடுத்து யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து எல் ஸ்பின்னர் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது ஃப்ராக், சூப்பராக இருக்குண்ணா.
ஃப்ராக் எப்படின்னா இருக்குது? அமைக்கி பாருங்கள். லேட்டக்ஸ்லாம் எப்படி இருக்குது? முள் எப்படி இருக்குது?
எல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது. ஒரு மீன் அடித்து பார்த்தா தான் தெரியும். லேட்டஸ்ட் எல்லாம் பார்த்துக்கிங்க.
கலர் ஓகேவா?
கலரெல்லாம் ஓகே. நாம் கலரு கிடையாது, எந்த கலர் போட்டாலும் மீன் அடிக்கணும்.
ரோஸ் கலர் தானே கேட்பேன், பச்சை கலரில் இருக்குது, பரவாயில்லையா?
ரோஸ் கலர் நீ கேட்பையா, நான் எங்கேயா கேட்க போகிறேன்?
பொம்பளை சோக்கு.
நீதாயா ஒன்றா நம்ம பொம்பளை சொல்ற.
வாங்க போகலாம். விரால் மீன் பிடிக்க போகிற மாதிரினா நீங்கள் காலையில் ரொம்ப நேரமாக போங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி 5:30 மணி அந்த டைம் போங்க.
மக்களே அங்கே பாருங்க, அங்கே ஒரு மீன் இருக்கு.
விரால் மீன் பிடிக்கிற இடத்துல சத்தம் போடவே கூடாது. ரொம்ப அமைதியாக பிடிக்கணும்.
மீன் இங்கேருந்தே ஸ்பாட் பண்ணிட்டேன். அங்கே ஒரு மீன் இருக்கு. அடிச்சிருச்சு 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 அடிச்சிருச்சு.
ஓய், அடிச்சிருச்சு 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 அடிச்சிருச்சு. இல்ல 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 இல்ல.
நோ சைஸு
மிஸ் ஆயிடுச்சு மக்களே. நல்ல மீன் பார்த்தீங்கன்னா அடித்து மிஸ் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆசிக்கனாவும் ஃபகீம் நின்றுருந்தாங்களா, எனக்கு ஊக்க பண்ணவே பயமாக இருந்துச்சு. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆள் இருந்தாங்கன்னா டக்குன்னு ஊக்கப் பண்ணாதீங்க. ஃப்ராக் வந்து வாயிலேருந்து பிடுங்கிட்டு வந்தால் முன்னாடி இருக்கவங்க மேலே அடிக்க ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஒரு மீனை விட்டால் கூட அடுத்த மீனை பிடிச்சிக்கலாம். சேஃப் அண்ட் செக்யூராக ஃபிஷிங் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்க முடியும். ரொம்ப சேஃபாக இருங்க. இங்கே பாருங்க மக்களே, இப்போ நான் ஒரு அதிசய ரீலை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஆளோட ரீல் இது. இப்போ தான் ஒரு மாதம் முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இந்த ரீலை வாங்கிட்டு வந்தார்.
இது உண்மையாக சொன்ன புதுசாக வாங்கலை சரிங்களா. சர்வீஸ்க்கு வந்த செகண்ட்ஸில் வாங்கின ரீலை என்கிட்ட இருக்க ஸ்பேர் பார்ட் போட்டு ரெடி பண்ணது.
பழைய நம்ம டிஎஸ்பிடி மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. நான் அப்புறம் கழட்டி காட்டுறேன் பாருங்க இதை.
வேண்டாம், அந்த வேலையை மட்டும் பண்ணாத.
மக்களே, இப்போ நான் அங்கே வீச போகிறேன். அந்த இடத்துல ஒரு மீன் இருக்குது. மீன் மூச்சு எடுக்கிறத பார்த்து அந்த இடத்து மேலே போட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கும்.
அடிச்சு
லாண்டு லாண்டா
அடிச்சு
ஏய் ஏய் ஐயோ சொல்லிடுறாங்க. பாத்தியா தனியாக சம்பவம் பண்ணுற.
இங்கே பாருங்க ரொம்ப நண்பர்களே,
ஓ நல்ல சைஸாகவே இருக்கு.
இதான் பார்த்தீங்கன்னா இந்த வியட்நாம் விரால்னு சொல்கிறாங்களே, இது பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு விரால். இதை வந்து வளர்க்கறதுக்காட்டி எடுத்துகிட்டு வந்தது, வியட்நாம்ல இருந்து ப்ரீட் பண்ண மாதிரி. அதனால தான் இதை வியட்நாம் விரால்னு சொல்கிறாங்க. இது வளர்ப்பு விரால்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேட்டர்னு டாட் டாட்டாக இருக்கும். இதே நாட்டு விராலில் பார்த்தீங்கன்னா அப்படியே கோடு கோடாக இருக்கும். அதான் வித்தியாசம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும், ரொம்ப ரொம்ப. ஆனால் இது எவ்வளோ பெருசு வரைக்கும் வளரும்னா
நான் 4.5 கிலோ வரைக்கும் வளரும். நம்மள்ட்ட நாமளே பார்த்தீங்கன்னா வியட்நாம் பார்த்தீங்கன்னா 3 கிலோ சைஸ் வரைக்கும் பிடிச்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் கழிச்சு இந்த 3 கிலோ சைஸு 4 கிலோ சைஸு வியட்நாம்லேயே பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். வியட்நாமில்
பாபரு சின்ன மீன்லாம் நல்லா அடிக்குது. இது ஒரு குட்டி மீன் தான். இப்போ நான் வெயிட் வச்சு காட்டுறேன். வெயிட் மிஷின் வாங்கியாச்சு. மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நாங்கள் மீன் பிடிச்சதுக்கப்புறம் வெயிட் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷினே வாங்கியாச்சு.
இப்போ ஒரு அரை கிலோக்குள்ளே வரும்.
எவ்வளோண்ணா இருக்குது வெயிட்டு?
400 கிராம் வரணும்.
இங்கே பாருங்க, ஜீரோவில் தான் இருக்குது. இப்போ நான் வெயிட் வைக்க போகிறேன். மாட்டினேன், நான் பிடிச்சிக்கிறேன்.
சொன்ன மாதிரி நான் ஏன்னா நம்ம இந்த
கரெக்டாக நானும் தெரிஞ்சு மனுஷனாயானிலாம்.
ஏன்னா காய்கறி வியாபாரம் 7 வருஷம்.
ஆமாம், ஆசிகனாவோட தொழில் பார்த்தீங்கன்னா காய்கறி கூறு 10 கிலோ 4 ரூபா.
ஏய் அப்படி இல்லையா, நான் மார்க்கெட்டில் கடை வச்சுருந்தேன்.
ஓகே மக்கள், இது பார்த்தீங்கன்னா 400 கிராம் இருக்குது. இன்றைக்கி பிடிக்கிற எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வெயிட் வைக்கலாம். ரொம்ப வெயிட் வைக்கலாம். ஓடுங்க, டைம் ஆயிடுச்சு, ஓடியாங்க வேகமாக ஓடி ஓடி பிடிக்கலாம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கணும். நான் கழட்டி விட்டு போனேன்.
கழட்டுனே எப்படிண்ணே நீ இதுக்கெல்லாம் நான் வேணுமானே?
ஐயோ ஆமாம், எப்போவுமே பிளேயர் யூஸ் பண்ணுங்க. விரால் மீன் பிடிக்க போகிறீங்கன்னா முள் எப்போ வேணால் வாய் கையில் குத்திரும்.
ஊக் செட்டு செம தரம்ண்ணா.
நல்லா இருக்கா?
இங்கே வரும் மண்டை கழிச்சு மண்டை ஓட்டில் ஏறி இருக்கு. சால்ட் வாட்டர் ஊக்கு.
முள் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. முள்ளோட குவாலிட்டியும் ஓகே தான்.
ஏன்னா சால்ட் வாட்டர் ஊக்கு பார்த்தாலும் உங்கள் ஊக் செட் மிஸ் ஆகாது.
ஓகே, நம்ம இன்னும் 2 மீன் 3 பிடிச்சி பார்க்கலாம். பிடிச்சி பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூ சொல்கிறேன் வாங்க.
வருது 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 வருது. அண்ணா அண்ணா
மக்களே, லீடர் லைன் பார்த்தீங்கன்னா உள்ளே சிக்கிக்கிச்சு, ஹூக் செட் ஆகாமல் போயிடுச்சு.
அதான் ஊக் செட்டால.
நல்ல கேட்ச்.
ஸ்ட்ரைக்ண்ணா. இல்லை இல்லை குட்டி. ஏஹே, மறுபடியும் ஒரு வியட்நாம் விரால். இந்த ஏரியாவில் எல்லாம் வியட்நாமாக தான் இருக்குது. இதுவும் அதே சைஸ் தான் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 கிராம். நல்ல ஃபைட்டு. ஃபஸ்ட்டு தான் மிஸ் ஆச்சு, இப்போ பிடிச்சிட்டு ஒரு வழியாக.
இது மிஸ் ஆகல ஃபஸ்ட். இப்போ ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம கேமராமேன் ஒருத்தர் பின்னாடி, அவங்க பின்னாடி இருப்பார். அடுத்த இந்த விஜே சித்துல சூரியன் இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி தான் ஸ்ட்ரைக்கை ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டாப்புல. அது பட்டன் அமுத்த மறந்துட்டாப்புல, பார்த்துக்கிங்க.
ரெக்கார்டெல்லாம் ஆச்சு, பட்டணம் மறந்து.
ஏன்னா வியட்நாம் வரால் இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம நாட்டு வரால் இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு வராலே கடிச்சு தின்றது. நீங்கள் இந்த சைஸ் இருக்குது இந்த வியட்நாம் வரால், இதுவே உங்களுக்கு குஞ்சு பெருக்கிது. குஞ்சு பெருத்து சீக்கிரமாக உங்களுக்கு ப்ரீட் ஆகும் இந்த சைஸு. அதே மாதிரி இது அவங்களுக்கு 5 கிலோ வரைக்கும் வளரும் இந்த வியட்நாம் வரால். நாமளே பார்த்தீங்கன்னா 3 கிலோ வரைக்கும் பிடிச்சிருக்கோம் இந்த வியட்நாம் வரால்.
இது பார்த்தீங்கன்னா விரால் மீனோட குஞ்சு. விரால் மீனை பொறுத்த வரையில் ரெண்டு மீனுமே ஒரே இடத்துல இருக்கும். அதாவது பேரண்ட் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே இந்த விரால் மீனை சுற்றி தான் இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல ஃப்ராக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரைக் ஆகும். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மீன் வந்து இப்போ தான் குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு 10 நாள் குஞ்சு தான் எல்லாமே. அடிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க எப்படின்ட்டு. தாய் பாசத்தில் விரால் அடிச்சிக்கவே முடியாது மக்களே. இந்த இடத்துல ஃப்ராக் அப்படி லைட்டாக டச் பண்ணால் போதும், வந்து டபால்னு அடிப்பாப்புல.
இது வண்டா செம்மனா
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போகிறோம். மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கான மீனை காட்டினேன். இந்தா ரெண்டு மீன் பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் இருக்குது. இப்போ இதை எடுத்து போய் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் ஒரு தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் போட்டு வைக்கலாம். அங்கே போட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம். அப்படியாங்க
மகளே. பார்த்தீங்கன்னா இந்த மீன் கொஞ்சம் உசுரோடு வைப்போம். சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி ஃபிஷிங் பண்ணணும். ஏன்னா காஞ்சி கருவாடாக போச்சுன்னா சாப்பிட முடியறதில்ல, செத்து வீணாக தான் போகுது. ஏற்கனவே இதில் ஒரு 5 பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நேற்று நாங்கள் பிடிச்சது.
தோதண்டியா இருக்கு, தோதண்டி.
ஆ ம்
மக்களே புது ஸ்பாட்டுக்கு வந்தோன்னே மீன் அடிச்சிருச்சு. அங்கே பாருங்க ஸ்பாட் எப்படி இருக்குட்டு. அங்கே மீன் அடிச்சிருச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே நின்று அடிச்சாரு, அங்கே போய் மாட்டிக்கிச்சு. கீழே இறங்கி ராடுகள்லாம் நான் செட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணன் பிடிச்சிட்டாரு. நல்ல சைஸான மீன் நினைக்கிறேன். இருங்க கேமரா திருப்பி காட்டுறேன். மீன் அடிச்சிருச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே நின்று அடிச்சாரு, அங்கே போய் மாட்டி அங்கே பாருங்க.
அங்கே மேலே பாரு பாருன்னு சொல்லிட்டு இருக்கா, அடிச்சிருச்சு.
வியட்நாம் தானே
வியட்நாம் தான். வியட்நாம் வந்து டைமிங் கணக்கு கிடையாது, எப்போ வேணாலும் அடிக்கும்.
நண்பர்களே. 2 நாள் போராட்டம். 2 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரியல் ஃப்ராகில் பிடிச்சிட்டோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா லார்க்லேருந்து நமக்கு 3 ஃப்ராக் வாங்கியிருந்தோம். ஒரு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா சைஸ் 2 கிலோ மீன் அடித்து அறுத்துட்டு போயிடுச்சு ஃபஸ்ட்டு நாள். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீன் பிடிச்சேன். அண்ணன் இதான் ஃபஸ்ட்டு மீன். இப்போ
2 மீன் பிடிச்சா மட்டும் சொல்லாத, 5 மீன் கிட்ட ஸ்ட்ரைக் ஆகி ஒழுங்காக ஊக் செட் பண்ணாமல் விட்டுட்ட.
இன்றைக்கி என்னன்னு தெரியல மக்களே, நிறைய ரியல் ஃப்ராகில் அடிச்சிருக்கு. ரியல் ஃப்ராகில் நல்ல ஒரு அரை கிலோவுக்கு மேலே உள்ள வியட்நாமு. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீன் பிடிச்சேன் பாபரில். பாபர் வெர்ஷன் 2ல் 2 மீன். ஸ்ட்ரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்ட்ரைக்கு மிஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஆகிடுச்சு மீன் பிடிச்சி, டச்சு விட்டு போயிடுச்சு. அண்ணன் பார்த்தீங்கன்னா நல்ல மீனை தூக்கிட்டாரு. இப்போ நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த களம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான களம். இங்கே தான் இப்போ மீன் வேட்டையாட போகிறோம். இந்த மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக டைமிங்கே கணக்கு கிடையாது. எந்த டைம் போய் அடித்தாலும் அடிக்கும். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11:45, உச்சி வெயில் நேரம் ஆயிடுச்சு. அப்போ போய் பிடிச்சிட்டோம்.
வெயில்
அப்படி வந்து கடிச்சிருங்க. ஊக்க பாருங்க எப்படி இருக்குன்னு. தரமான ஊக்கப்பு, முள்ளு நல்லா சூப்பராக இருக்கு. ரொம்ப
போட்டு நசுக்கிட்டாங்க மீனை போட்டு டிக்கிக்குள்ளே.
என்னடா பண்ணுற இது?
இரு இரு
நோ வண்டி நம்பர் பிளேட்டெல்லாம் காட்டுவ போலயே.
பாடு படுத்துறாப்புல. ஓகே, இப்போ நம்ம இந்த மீனை பார்த்தீங்கன்னா உள்ள பையில போட்டு போய் பிடிக்கலாம். மத்தியான நேரத்தில் என்ன மீன் தான் கிடைக்கிது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும்தான் மீன் கிடைக்குதுங்கிறீங்க. இந்த மீன் கணக்கே கிடையாது. இந்த மீன் உங்கள் ஏரியாவில் இருந்தால் எப்போ வேணாலும் போய் ஜாலியாக பிடிங்க. வாங்க போய் பார்க்கலாம் உள்ள.
கிப்பரு மக்களே, புது ஸ்பாட்டே. புது ஸ்பாட்டில் அவங்கெல்லாம் இறங்க முன்னாடி நான் ஒரு மீன் பிடிச்சிட்டேன். யாருப்பா இந்த நேரம் தான் ஃபோன் பண்ணுறாங்க? இங்கேயே போச்சு.
பாலை வச்சா சொல்லணும்.
அங்கதான்
ஏத்தாப்புல நேரடா.
அடிச்சு அடிச்சு அடிச்சு.
ஓடு. சைஸு
மக்களே, ரெண்டாவது மீன்.
ரெண்டாவது.
அது வெயில, அது வியட்நாம் தாமரைக்குள்ள இருந்து மீனை வெளியே கொண்டு வந்து நடுத்தண்ணியில் அடிச்சிச்சு.
எதுனா தாமரைக்குள்ளேருந்து அடிச்சானா?
யாரா முழுங்கொட்டு அடிச்சேன். அது ஏன்னா பெரிய ஃப்ராக் வேற. மக்களே, இதை ரிலீஸ் உள்ள பையில போட்டு அடுத்த மீன் பிடிப்போம். இன்னைக்கு லார்க்கோட ரியல் ஃப்ராக்ல நாம தான் இன்னைக்கு அதிகமாக பிடிப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, சைஸு வேற.
ஈவன் பண்ணிட்டார் அவங்க கணக்கா.
வரண்டா.
நான் காலையிலேருந்து பிடிக்கல. மக்களே, இப்போ நாம் 2 மீன் பிடிச்சிட்டோம், அவரு 2 மீன் பிடிச்சிட்டாப்புல. சரிங்களா? இன்னைக்கு நாம் லீடு எடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த அவர்கிட்ட இருந்து நம்ம ஒரு மீன் எச்சா பிடிச்சே ஆகணும். பார்த்தரலாம். ஏன்னா இப்போ அவருக்கு ராசியெல்லாம் என் சைடு வந்துச்சு, சூனியை பழிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னையா பண்ற?
என்ன பண்ணுறேன்னா மீன் அடிக்கக்கூடாது அடுத்த மீன். நீ
மக்களே, செய்வனையெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு.
விட்டுட்டியா?
கையை விட்டு பிடுங்கிருச்சு. நான் கையை விட்டு மக்களை ராடு பிடுங்கிட்டு போயிருச்சுங்கிட்டு.
மக்களே அவ்வளோதான், நம்ம மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 1 ஆயிடுச்சு. காலையிலேருந்து 4 மீன் தான் பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி மீன் ரொம்ப கம்மி. வெயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயில். அப்படியுமே பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சு தள்ளியாச்சு. நம்மளோட lark frog எல்லாமே சூப்பராக ரிசல்ட்டு. lark பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. குவாலிட்டி ஓகே, ஊக்க ப்ரெஷ் ஓகே. அண்ணன் சொல்லுவார் பாருங்க மீனை பற்றி.
மீனெல்லாம் சூப்பராக இருக்குங்க. லார்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த நான் கூட பெரிய ஃப்ராக்லாம் அடிக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த வரால். ஆனால் அதுலேயே நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 மீன் அடிச்சிருப்பேன். ஆனால் தாராளமாக விராலுக்கு யூஸ் பண்ணலாம்.
அது ஓகே தானே அந்த ஃப்ராகு?
அவரிக்கு ஒன்று சூப்பராக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா லார்க்கில் அந்த மினி ஃப்ராகு குட்டி கலரு மீன் கட் ஆகிட்டு போச்சு. அந்த ஃப்ராக் செம ரிசல்ட்டு. நீங்கள் ஒரு 1/4 கிலோ 100 கிராம் சைஸ்லேருந்து அந்த ஃப்ராக் அடிக்குது. அது கட் ஆகிட்டு போயிடுச்சு. அந்த ஃப்ராக் தான் இல்லை இப்போது.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ண டேக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா நான் லுக்கானாவோட ராடுமே கேஸ்கிங்கோட ரீல் யூஸ் பண்ணேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிராண்டு ராடு. இது என்ன ராடுன்னு கேட்காதீங்க,
என்ன ராடா? நோ பிராண்ட் ராடு தானே, ஃபிஷஸ் கிங்னா.
ஃபிஷஸ் கிங்கோட ராடு. இந்த ராடு இப்போ கிடைக்கிறதில்ல, அதனால சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டகுவானா ரீலுமே சூப்பராக இருக்கும். அண்ணன் தான் உடச்சி வச்சிருக்காரு. இதான் நம்ம டேக்கிள்ஸு. ஓகே, இந்த மாதிரியான மீன் பிடிக்கிற வீடியோலாம் உங்களுக்கு வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுண்ணே,
அது எனக்கு வாயில் வராதே.
சொல்லுண்ணே.
லைக் மட்டும் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே மக்களே, பாய்.